Nithya Shubham நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி இளமறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்று நாம் பார்க்கவிருக்கும் பதிவு மார்கழி மாத வழிபாட்டு முறைகளும் அதில் உள்ள ஆன்மீகமும் அறிவியலும். இதில் பல ரகசியங்கள் உள்ளடங்கியிருக்கு. அது பல பேருக்கு தெரியல. அதை பற்றின சில தகவல்களை நம்ம பார்ப்போம். மார்கழினாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கோலம்ன்றது தான் ஞாபகம் வருது. கோலம்ன்றது ஒரு அலங்கார வடிவம் மட்டும் இல்லை, அது ஒரு எந்திர வடிவமாகவும் செயல்படுகிறது. சரி, இதை பற்றின இந்த பண்பாட்டு முறையை பற்றின குறிப்புகள் 13ஆம் நூற்றாண்டிலேயே கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டு இருக்குது. அப்போ பார்த்துக்கோங்க இது எவ்வளோ பழமையானதுன்னு. சரி, இதை பற்றி நான் ஆன்மீகத்துக்கு வருவோம். மார்கழி மாதம்ன்றது தேவர்களின் காலை வேளையாக கருதப்படுறதுனால அவர்கள் கண் விழிக்கும் அந்த வேளையில் நாமும் கண் விழித்து இறை வழிபாட்டில் ஈடுபடும் போது நமது கோரிக்கைகள் நிறைவேறப்படுகிறது. இதை நிறைவேற்றுறதுக்கு ஏதாவது ஒரு தடை, நமது கர்ம வினையினால ஏதாவது தடைகள் இருந்தால் அதை அகற்றுறதுக்கு தேவர்கள் துணையாக இருக்கிறார்கள். சரி, இப்போ அறிவியலுக்கு வருவோம். ஏன் மார்கழி மாதம் கோலம் போடணும்? ஆண்கள் பஜனைக்கு போகணும், பெண்கள் கோலம் போடணும். மார்கழி மாதத்துல தான் ஓசோன் படலம் வந்து பூமிக்கு அருகில் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த ஓசோன் படலத்துல பட்ட காற்று நம் மீது படும்போது அது பல நோய்கள், தோல் நோய்கள் உட்பட பல நோய்களுக்கு குணமாக செயல்படுது. சுவாச பிரச்சனைகளும் இங்கே நீக்கப்பட்டு மூளைக்கும் உடலுக்கும் இரத்த ஓட்டம் சீரமைக்கப்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. அதனாலேயே இதை ஒரு பழக்கமாக நம்ம முன்னோர்கள் செஞ்சிட்டு இருந்தாங்க. சரி, இந்த கோலம்னா என்ன? இந்த சிக்கு கோலங்கள் கணித வடிவமைப்புகள், சுருள் மற்றும் புள்ளி கோலங்கள் வந்து கணித கோட்பாடுகளின் வெளிப்பாடு. இந்த கோலங்களை பெண்கள் போடுறதுனால அவங்களோட புத்தி கூர்மை அதிகரிக்கிறது மற்றும் கவனம் செலுத்தும் திறன் வந்து மேம்படுகிறது. அதனால இந்த கோலங்கள் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டு பண்ணி எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி செல்வத்தை ஈர்க்கவும் உதவுகிறது. சரி, வேற என்ன பயன்பாடுகள்? முக்கியமான ஒரு நான்கு பயன்பாடுகள் உள்ளது கோலம் போடுறதுனால. ஒன்று வந்து ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வழிவகுக்குது. நமக்கே தெரியும், ஓசோன் பூமி கிட்ட இருக்கும்போது அதிகமான ஆக்சிஜன் நிறைந்த காற்றை நம்ம சுவாசிக்க முடியும். அந்த அதிகாலை வேளையில, அந்த டைம்ல நம்ம பிரம்ம முகூர்த்தம் மாதிரி வேளையில எழுந்து கோலம் போடும்போது, வீட்டை விட்டு வெளியே வரும்போது நம்ம உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்குது. இரண்டாவது, இது ஒரு உடற்பயிற்சியாக திகழ்து. என்னன்னா, குனிந்து உட்கார்ந்து கோலம் போடும்போது இது ஒரு யோகாசனத்துக்கு சமமானது மற்றும் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி கால்கள் மற்றும் முதுகெலும்பை வலுப்படுத்துகிறது. மூன்றாவது, மனப்பயிற்சி.
மனதை ஒருநிலைப்படுத்தி கோலங்கள் போடும்போது மனவளம் மேம்படுகிறது. நான்காவதா அழுத்த பாயிண்ட்ஸ், ப்ரெஷர் பாயிண்ட்ஸுன்ற அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து தூண்டப்படுகிறது. அதாவது நம்ம வெறும் காலில் மண்ணில் காலை அழுத்தி நின்று கோலம் போடும்போது நம்ம பாதங்களில் உள்ள அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து தூண்டப்பட்டு நம் உடலோட ஆரோக்கியம் மேம்படுது. இது தவிர ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது மற்றும் அறிவியல் ரீதியாகவும் யோசித்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்ம எழுந்து எந்த தியானம் எது செய்தாலும் அந்த நேரத்தில் காஸ்மிக் எனர்ஜி அதிகமாக இருக்கிற டைமில் பிரபஞ்சம் வந்து நம்ம சொல்கிறத ஈஸியாக நம்ம கூட கனெக்ட் ஆகி நமக்கு வேணுங்கிறத கொடுக்குது. அதனால் இந்த மார்கழி மாத வழிபாட்டை எல்லாரும் பயன்படுத்தி அவர்கள் நினைக்கும் விஷயங்களை அடைய இது ஒரு நல்ல வழியாக இருக்குது. ஆண் பெண் இருவருமே இந்த மார்கழி மாதத்தில் விரைவாக எழுந்து ஒன்று கோவிலுக்கு செல்லலாம், கோலம் போடலாம், வீட்டில் தியானம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணி நீங்கள் நினைக்கும் கோரிக்கைகளை இறைவனிடமும் இந்த பிரபஞ்சத்திடமும் வைத்து பயன்பெறுங்கள். அவனின்றி அணுவும் அசையாது, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. இப்படிக்கு வணக்கம். சு ராமசாமி அடிகளாரின் சிஷ்ய சுப்புலட்சுமி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.